தமிழக அரசின் ஆதரவுடன் டைட்டன் நிறுவனத்தின் நிதி உதவியுடன் மூன்றாயிரத்தி எழுநூறு ஏக்கர் விவசாய நிலங்கள் பயனடையும்படி மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் மசா ஓரம்பு என்னும் பழைய நீரோடையை புனரமைத்த சிறுதுளி அமைப்பு நீர்நிலங்களை புறணமைத்தல் மழைநீர் சேகரித்தல் மரம் நடுதல் திட மற்றும் திரவ மேலாண்மை மற்றும் விழிப்புணர்வு ஏற்படுத்துதல் போன்ற சுற்றுச்சூழலை மேம்படுத்தும் பணிகளை கோவை மட்டுமின்றி அனைத்து மாவட்டங்களிலும் செயல்படுத்தி வரும் சிறுதுளி அமைப்பு கோவை மாவட்ட நிர்வாகம் மற்றும் டைட்டன் கம்பெனியுடன் இணைந்து கோவை தொண்டாமுத்தூர் மத்துவாராயபுரம் பஞ்சாயத்து பகுதியில் உள்ள நொய்யல் ஆற்றின் முக்கிய நீரோடையான மசா ஓரம்பு நீரோடையை புறணமைத்துள்ளது இதன் திறப்பு விழா நீரோடை பகுதியில் இன்று நடைபெற்றது இந்த நிகழ்வில் டைட்டன் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் சி கே வெங்கட்ராமன் முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டு திட்டத்தை திறந்து வைத்தார் சிறப்பு விருந்தினர்களாக தமிழக சுற்றுலா பயன்பாடு மற்றும் அறநிலையங்கள் துறையின் கூடுதல் தலைமை செயலாளர் மணிவாசன் நீர்வளத்துறையின் கோவை மண்டல தலைமை பொறியாளர் முருகேசன் சிறுதுளியின் தலைவர் எஸ் வி பாலசுப்பிரமணியம் நிர்வாக அரங்காவலர் வனிதா மோகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய வனிதா மோகன் கூறியதாவது மசா ஓரம்பு நீரோடை நொய்யல் ஆற்றின் முப்பத்தி நான்கு கிளை நீரோடைகளில் ஒன்றாகும் மொத்தம் ஐந்து புள்ளி ஏழு கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த நீரோடையின் வழித்தடத்தில் ஏழு தடுப்பணைகள் உள்ளது நீண்ட காலமாக தூர்வாரப்படாததால் வண்டல் மண் படிந்து அவற்றின் கொள்ளளவு கணிசமாக குறைந்துள்ளது இதனை சிறுதுளி அமைப்பு டைட்டன் நிதி நிதியுதவியுடன் கடந்த ஜனவரி மாதத்தில் புறணமைக்கும் பணியை துவங்கியது இந்த நீரோடையின் முழு நீளத்திலும் அடர்ந்த புதர்கள் அகற்றப்பட்டு நீரோடையை தூர்வாரி ஆழப்படுத்தப்பட்டு அகலப்படுத்தப்பட்டுள்ளது மற்றும் ஏழு தடுப்பணைகளும் மறுசீரமைத்து வலுப்படுத்தப்பட்டுள்ளது இதன் மூலம் பத்து கோடி லிட்டர் நீர் சேமிப்பு திறன் உருவாக்கப்பட்டுள்ளது வன விலங்குகளுக்கு நீர் ஆதாரம் உறுதி செய்யப்பட்டுள்ளது இதனால் மனித விலங்கு மோதல்கள் மற்றும் வன விலங்குகளால் ஏற்படும் பயிர் சேதங்கள் கணிசமாக குறையும் ஒன்பது கிராமங்களில் உள்ள மூன்றாயிரத்தி எழுநூறு ஏக்கர் விவசாய நிலங்களுக்கு இத்திட்டம் பயனுள்ளதாக அமையும் என்றார் மேலும் இந்த புறநமைப்பு பணியானது நிலத்தடி நீர்மட்டம் உயர்வதை உறுதி செய்யும் மற்றும் நூறு விவசாயிகள் பயனடைவர் இத்திட்டத்தின் மூலம் கோவை புறநகர் பகுதியின் நீர்பிடிப்பு பகுதிகள் அதிகரிக்கப்பட்டுள்ளது மேலும் இது போன்ற திட்டங்கள் சுற்றுச்சூழல் சமநிலையை பராமரிக்கவும் உதவி செய்கின்றது இந்நீரோடையில் கூடுதலாக மூன்று தடுப்பணைகள் கட்டுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன என அவர் தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது வணக்கம் இது வந்து சிறு துளியினோட பத்து வருஷம் பத்து வருஷத்துக்கு மேலேயே இருக்கும் இருக்கக்கூடிய ஒரு கனவு நாங்க முதல் நண்டங்கரைனு ஒரு தடுப்பணை பண்ணோம் அப்ப வந்து அது ஒரு ஓடை சின்ன ஓடை அங்க நாங்க பண்ணிட்டு தான் இங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் நாங்க எல்லாமே எங்கள் நாலேஜ் எங்களுக்கு கிடைச்சதெல்லாம் இங்க இருக்கக்கூடிய விவசாயி மக்கள் கிட்ட இருந்து தான் இங்க ஒரு ஓடை இருக்கு இங்க ஒரு பழம் இருக்கு இங்க ஒரு ஊத்து இருக்குன்னு அவங்க எங்க கிட்ட சொல்லிட்டே இருப்பாங்க அப்ப வந்து இந்த மசோரம்புங்கிறது ஒரு ஓடை பெரிய ஓட நொயிலுக்கு தண்ணி கொண்டு வரத்து குறுக்கக்கூடிய ஒரு ஓட அது நீங்க எடுத்து பண்ணீங்கன்னா அதனோட பலன் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க எப்படி பண்றதுன்னு தெரியல நாங்க முதல்ல முன்னாடி வந்து பார்த்தப்போ ஃபுல்லா பொதரு உள்ள வரதுக்கு கூட வழி இல்லாம இருந்தது எப்படியோ உள்ள வந்து நாங்கள் ஒரு சர்வே பண்ணி ரெடியா ப்ரப்போசல் வச்சுருந்தோம் பெர்மிஷன் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆச்சு என்ன பண்றது மச வரம்பு மச ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமா ஒரு ஜபம் பண்ணிட்டு இருந்தோம் அப்புறம் கரெக்டாக எங்களுக்கு டைட்டன் வந்தாங்க பர்மிஷனும் கொடுத்தாங்க மன்னிவாசன் சார் வந்து எங்களுக்கு பெர்மிஷன் கொடுத்தது எல்லாம் ஒன்றும் அமைஞ்சது அமைஞ்சது பாத்தீங்கன்னா ரொம்ப நல்ல நேரமா இருந்திருக்கணும் ஏன்னா நாங்க இது கிட்டத்தட்ட ஒரு மூணே மாசத்துல அங்க உள்ள வர்றப்போ உள்ள வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை அந்த மாதிரி ஃபுல்லா பொதர் உள்ள வர்றதுக்கே கஷ்டமா இருந்தது க்ளீன் பண்ணுறதுக்கே எங்களுக்கு பத்து நாள் ஆச்சு பத்து நாள்ல க்ளீன் பண்ணி ஒரு தடம் போட்டு ஏன்னா ஜேசிபி டிராக்டர்ஸ் டிப்பர்ஸ் எல்லாம் உள்ள வரணும்னா தடம் வேணும் அதையெல்லாம் ரெடி பண்ணி நாங்க ஆரம்பிச்சோம் ஆரம்பிக்கிறப்போ எங்களுக்கு தண்ணி வருமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்தது அப்புறம் எப்படி தண்ணி கொண்டு வர போறோம் அப்படின்னா உள்ள வந்து பார்த்தப்போ இவ்வளோ தடுப்பணை கட்டியிருக்கிறாங்க இவ்வளோ தடுப்பணை கட்டிருக்கிறாங்கன்னா அந்த அளவுக்கு தண்ணி இருந்திருக்கணும் அதனால தான் இந்த மாதிரி ஒரு செயின் ஆஃப் செக் டேம்ஸ் கட்டியிருக்காங்க அந்த காலத்துல அதெல்லாம் வந்து ஒரு நிலையில இருந்தது அது எல்லாம் எடுத்து இன்னைக்கு ரெடி பண்ணியிருக்கோம் கண்டிப்பா இன்னொரு முப்பது வருஷத்துக்கு எந்த விதமான தண்ணி இது வந்தாலும் அது முப்பது வருஷத்துக்கு மேலேயே போகும் அந்த அளவுக்கு நாங்க ஸ்ட்ராங்கா கட்டியிருக்கோம்